ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள். இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள், தமிழ் ஆண்டின் முதல் நாள். ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், பாருங்க. இப்போ இந்த புது மாதத்தின், அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது, என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரங்கள், அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சித்திரை மாசம்னு சொன்னோம் என்னன்னா மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாசம்னு சொல்றோம். புது வருஷமும் பிறகிறது. ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போறார். அது தவிர கன்னியில கேது. இந்த மாசத்துல வந்து சனி பகவான் சித்திரை மாசத்துல கும்பத்துல ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் இருக்கார். அது தவிர இந்த மாசத்தினுடைய பன்னெண்டாவது ராசி, அதாவது மீனத்துல ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு. இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேது, அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகு கேது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது. அவ வந்து மாற்றங்களை, அதாவது ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போகிற ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன். அது தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாசத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார். எப்போ அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறுறார். இது வந்து இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம். இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து. வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலும், ஒன்றரை மணி நேரம் கண்ணு முழிக்கிறார். அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது, அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது, அதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது, பத்திரங்கள் பதிவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும். அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது, இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது. வாஸ்து கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க. பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாஸ்து கண் விழித்து காலை கடனை முடிக்கிறார். அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார். அதற்கு பிறகு பூஜை செய்கிறார். அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு, அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம். அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் கரி தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன். அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கள்ளழகர் ஆற்றுல இறங்குறார். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை வேறு. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்ஷய திருத்தியை. அக்ஷய திருதினா வளர்பிறை திருதியை, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதியை. இந்த துவரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. துவரம்பருப்பு, வெல்லம், அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபிக்ஷமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அது தவிர பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அக்னி நட்சத்திரம்ன்றது உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது நாள் ஆரம்பிக்கிறது. இது வந்து வைகாசி மாதம் வரலும் தொடர்றதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறோம். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறதில்லை. அதாவது கல்யாணம், எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறது கிடையாது. அதனால் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துருவா பொதுவாகவே. அது தவிர பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, பெரிய விசேஷம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக சொல்லக்கூடியது. கள்ளழகரும் இறங்குறாரு வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இறங்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது. இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள், அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா. இந்த மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தோம்னா குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார், அதுவும் மிகப்பெரிய விசேஷம். சனி ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து, அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சரி, இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஏனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி, ராசி சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் நான். சரி, இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று பா நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். இந்த மாதம் பார்த்தீங்களேயானால், அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்தில் போய் நீச்சமாறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்களேயானால் ஒரு பதினஞ்சு நாளில், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம். அதாவது புதனை பொறுத்தவரையிலும் இப்போ வந்து நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியுமான சுக்கிரன் சமசப்தமத்தில் உச்சம் பெற்று போகிறார். இது வந்து நீச்சமான புதனுக்கு பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக நீச்ச பங்கம் அடைகிறார். அதன் மூலியமாக பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலயே வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். இவ்வளவு நாளாக உடல்நலத்தில் பின்னடைவு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில், அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சற்று நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் வந்து உங்களுடைய தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் உழைப்பு அதிகமாகும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் இடத்துல ராகுவும் வந்துடுறார். ஆறாம் இடத்துல சனி வேற இருக்கிற, அதனால் கண்டிப்பாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான ஏற்றத்தை ஏற்படுத்தும்னு பார்ப்போம். இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல போறார். எட்டு பன்னெண்டு தொடர்பு மிகவும் ஏற்றமான விஷயம். இதற்கு மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இதை தவிர பார்த்தாலேயானால் திடீர் பண வரவு, எந்த அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார். இருந்தாலும் பரிவர்த்தனை யோகமும் அடைகிறார். ஒன்பதாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் அதாவது சுக்கிரனும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். புத்திர காரகனே பார்க்கறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் புத்திரஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம்ன்றதுனால சிறு சிறு தொல்லைகள் மருத்துவர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்திக்கு மருத்துவமனை போ இது பண்ணி தான் பண்ண வேண்டியது, அதாவது இன்டர்வென்ஷனல் லெவல்ஸ் பண்ணா தான் பண்ண முடியும். அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் வரும். இந்த இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். பொதுவாகவே மூணு எட்டின் அதிபதியான செவ்வாய் நீச்சம் பட்டு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் யோகம் வரும். அது தவிர வந்து ஆறாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க. இவ்வளவு நாளாக இருந்த கடன் எல்லாத்தையும் கொடுத்து முடிப்பீங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஆறு நாலு, இருபத்தி ஏழு நாலு, இருபத்தி எட்டு நாலு, இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நான்கு நாட்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலையில் வந்து விடுறது, அதாவது ஒரு அஞ்சு மணி வரலும் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தால்னா கார்த்தால ஒரு ரெண்டரை மணி, எர்லி மார்னிங் ஒரு ரெண்டரை மணிலேருந்து இருக்குது. இதனால் வந்து எந்த ஒரு விஷயமும் புதிய விஷயங்கள் எடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். அதை தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இடையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த துவாதசி அன்னைக்கு கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்க. இந்த பசுவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு. கல்யாணம் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் நீச்சப்படுறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளிநாடு போறவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வு போட்டி விஷயங்களில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ராசிக்கு சப்தமத்தில் ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால சற்று உடல்நிலையில பின்னடைவு இருக்கும், மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நாமக்கல்ல போய் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும். சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது அதிகாலை அஞ்சு மணி வரலும் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டாம்ன்றதை சொல்கிறோம்.